வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் புரூக்லேண்ஸ் அருகே அரிய ஆசிய மரநாய் பிடிப்பு – சிம்ஸ் பூங்காவில் பத்திரமாக விடுவித்த வனத்துறை. நீலகிரி மாவட்டம் குன்னூர் புரூக்லேண்ஸ் குடியிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் நீலகிரி உயிர்ச்சூழல் மண்டலத்தில் காணப்படும் அரிய விலங்கினமான ஆசிய மரநாய் ஒன்று தென்பட்டது. உடனடியாக தகவல் அறிந்த குன்னூர் வனத்துறையினர் அந்த மரநாயை பாதுகாப்பாக பிடித்தனர். பின்னர் குன்னூர் சிம்ஸ் பூங்கா வனப்பகுதியில் அதனை பத்திரமாக விடுவித்தனர். வனத்துறையினர் இதுகுறித்து தெரிவிக்கும் பொழுது, நீலகிரி உயிர்ச்சூழல் மண்டலத்தில் சோலைக்காடுகள் அதிகரித்துள்ளதால் பல்வேறு அரிய விலங்கினங்கள் அவ்வப்பொழுது குடியிருப்பு பகுதிகளுக்கு வரக்கூடும். ஆசிய மரநாய் ஒரு இரவு நேர விலங்கு. அது பொதுவாக பழங்கள், சிறு உயிரினங்கள் ஆகியவற்றை உணவாக எடுத்துக்கொள்கிறது. அரிய வகை விலங்குகளை மக்கள் தொந்தரவு செய்யாமல் வனத்துறையினருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும். இவ்வகை விலங்கினங்களை பாதுகாக்க தனி கவனம் செலுத்தப்பட்டு வருவதாகவும், அவை மனிதர்களுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படுத்தாது என்றும் தெரிவித்தனர். இந்த நடவடிக்கையால் ஆசிய மரநாய் மீண்டும் தனது இயற்கை சூழலில் பத்திரமாக வாழ்வதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.